எடப்பாடி பழனிசாமிக்கோ ஜெயலலிதாக்கோ மட்டுமல்ல, எம்ஜிஆருக்கே வீர வணக்க நாளை கொண்டாடுவதற்கு யோகிதை இல்லை என்பதை நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக சொல்லி வருகிறேன். ஆனால் உனக்கு என்ன சிறப்பு சிறப்பு என்றால், சமஸ்கிருதத்தை போல நீ ஆரியத்தை போல அழிந்து விடவில்லை, எப்போதும் இளமையாக இருக்கிறாய். ஜாதியை ஓராண்டு காலத்துக்கு தூக்கி போட்டு விடுவோம். பெரிய ஜாதியெல்லாம் அருந்ததியர் வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம், அருந்ததியரெல்லாம் ஐயர் வீட்டுக்கு வரட்டும், தூக்கி போடுவோம் ஒரு வருஷம். திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு பார்ப்போம், எல்லாம் உயிரோடு தான் இருப்பீங்க. தமிழ் அறிவியலை தாண்டி எதையும் சொன்னதில்லை, அறத்தை தாண்டி எல்லாம் சொன்னதில்லை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னானே. நான் சாவர வரைக்கும் ராஜா நல்லா இருக்காரா, செத்து போயிட்டா பாடி எப்போ எடுப்பாங்க? நேற்று வரைக்கும் ராஜா என்ன, அமைச்சர்னா, நல்லவர்னா, வல்லவர்னா, செத்து போயிட்டாரு. ஆமாங்க செத்து போயிட்டாரு, பாடி எப்போ எடுக்கிறாங்க? ஈவேகி சம்பத்துக்கு இந்தியாவினுடைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதுகிறார், தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற போராட்டத்தை நான் பார்க்கிறேன், தேவையில்லை, இனிமேல் நீங்கள் விரும்புகிற வரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம், ஆங்கிலமே தொடரும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் சில நாட்களை குறித்து வைத்து அவையெல்லாம் இந்த இயக்கத்திற்கு அடித்தளமான நாட்கள். அங்கே இருந்து பிறக்கின்ற அந்த தினத்தில் பிறக்கின்ற குரல்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிநாதம் என்று நம்முடைய அன்பு தலைவர் அவர்களால், பேரறிஞர் அண்ணா அவர்களால் வரையறுக்கப்பட்டு செப்டம்பர் மாதத்திலே முப்பெரும் விழா என்று பெரியார் பிறந்த நாள், அண்ணா பிறந்த நாள், கழகம் பிறந்த நாளை முப்பெரும் விழா என்றும், அதே போல இந்தியை விரட்டிவிட்டு தாய்மொழியை காப்பதற்காக இன்னுயிர் ஈந்த அந்த வீரர்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த நாளை வீர வணக்க நாள் என்றும், இளைஞரினுடைய செயலாளராக இருந்த நம்முடைய இன்றைய தலைவர் அவர் பிறந்த நாளை இளைஞர் எழுச்சி நாள் என்றும், அதே போல கலைஞர் பிறந்த நாளை கலைஞர் பிறந்த நாள் என்றும் சில நாட்களை நாம் நினைவிலே வைத்துக் கொள்வதற்காக அல்ல, எதிர்கால சந்ததிகளும் அந்த தேதியை குறித்து வைத்துக் கொண்டு அதற்கு பின்னாலே இருக்கிற கொள்கை விளக்கத்தை பெற வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வீர வணக்க நாளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட செயலாளர் இங்கே குறிப்பிட்டு சொன்னார் ராஜேஷ்குமார், இதே தேதியில் இதே நாமக்கல்லில், ஏன் தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்ட தலைநகரங்களிலேயும் அதிமுக சார்பில் வீர வணக்க நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் சொன்னார், அவர்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டார். இது ஏதோ வார்த்தைக்காக அல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கோ ஜெயலலிதாக்கோ மட்டுமல்ல, எம்ஜிஆருக்கே வீர வணக்க நாளை கொண்டாடுவதற்கு யோகிதை இல்லை என்பதை நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக சொல்லி வருகிறேன். என்ன காரணம் என்று பின்னாலே சொல்லுகிறேன். எம்ஜிஆருக்கே வீர வணக்க நாள் கொண்டாடுவதற்கு யோகியம் இல்லை என்று சொன்னால், எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்ட ஜெயலலிதாவிற்கு அந்த உரிமை இல்லை என்று சொன்னால் பாவம் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? ஏதோ பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் வீர வணக்க நாளை ஒரு நிகழ்வாக கொண்டாடுகின்ற யோகியதையும் தகுதியும் இந்த மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனுக்கு தான் இருக்கிறதே தவிர இன்னொரு அரசியல் கட்சிக்கு இல்லை. என்ன காரணம்? ஒரு நீண்ட நெடிய வரலாறு, ஏறத்தாழ ஒரு எண்பது ஆண்டு காலத்தை தொண்ணூறு ஆண்டு காலத்தை தொட இருக்கிறது இந்த போராட்டம். எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கம்பம் பாண்டித்துரை இங்கே சொன்னார், தமிழுக்கு என்ன பெருமை? ஒரு மொழி என்பது பரிவர்த்தனைக்கான பாஷை மட்டுமல்ல. எல்லா மொழிக்கும் என்ன சிறப்பு, இந்திக்கு என்ன சிறப்பு? எந்த சிறப்பும் கிடையாது. இந்தி நான் பேசுகின்ற மொழி இன்னொரு மொழிக்கு புரிய வேண்டும், அவ்வளவுதான். பரிவர்த்தனைக்கான பாஷை என்பதை தாண்டி அந்த மொழிக்கு எந்த அடையாளமும் கிடையாது. உலகத்திலே சில மொழிகளுக்கு மட்டும்தான் இன அடையாளம் உண்டு, மொழி அடையாளம் உண்டு. அந்த மொழிக்கு பின்பாலே பண்பாடு உண்டு, நாகரிகம் உண்டு, வரலாறு உண்டு. ஒரு மொழிக்கு வரலாறு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்றது அவனுக்கு புரியணும், அவன் சொல்றது எனக்கு புரியணும், அவ்வளவுதான். அதுல இலக்கியம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இருக்காது. அதுல எழுத்துக்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேசினா போதும். அந்த மொழி சொல்ல வேண்டிய குறியீடு என்ன இருக்க தேவையில்லை. அப்படி எத்தனை மொழிகள் இருக்கிறது என்று செம்மொழிகளை பிரித்து பார்த்தால் சில மொழிகள் தான். அந்த மொழிகளில் கூட இலக்கியம் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது. ஆனால் அந்த வரலாற்றில் அந்த இலக்கியத்தில் அறம் இருக்கிறதா என்றால் அறம் இல்லை. சமஸ்கிருத செம்மொழி தான், தமிழுக்கு இணையான தொன்மையான மொழி தான். எல்லோரும் ஒப்புக்கொண்டோம். ஜவஹர்லால் நேரு ஒப்புக்கொண்டார், டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒப்புக்கொண்டார், மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள் அத்தனை பேரும் ஒப்புக்கொண்டார்கள். இந்தியாவில் இரண்டு மொழிகள், இரண்டு மொழிகளை அடிப்படையாக கொண்ட இரண்டு பண்பாடு. ஒன்று விந்திய மலைக்கு அப்பாலே இருந்த சமஸ்கிருதம், ஆரியர்களால் கொண்டு வரப்பட்ட மொழி. அந்த மொழியிலேயும் இலக்கியம் இருக்கிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இலக்கியம் இருக்கிறது, வேதம் இருக்கிறது, ரிக்வேதம் இருக்கிறது, யசூர்வேதம் இருக்கிறது, உபநிடதங்கள் இருக்கிறது, ஆரண்யங்கள் இருக்கின்றன, எல்லாம் இருக்கு. விந்திய மலைக்கு இந்தாலே திராவிடம். இந்த திராவிடத்திற்கு எது அடிநாதம்? தமிழ். தமிழை ஒட்டி என்ன மொழி? ஒரே மொழி திராவிட மொழி. ஒரு காலத்தில் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழித்து ஒளிந்து சிதையாவும் சீரிழமை. எல்லா மொழியும் நீதாப்பா தாய். தென்னக மொழிகளுக்கெல்லாம் தாய், மலையாளத்துக்கு நீதான் தாய், கன்னடத்துக்கு நீதான் தாய், தெலுங்குக்கு நீதான் தாய், துளுவுக்கு நீதான் தாய். ஆனால் உனக்கு என்ன சிறப்பு சிறப்பு என்றால் சமஸ்கிருதத்தை போல நீ ஆரியத்தை போல அழிந்து விடவில்லை, எப்போதும் இளமையாக இருக்கிறாய்.
அப்ப இந்த மொழிக்கு பின்னாலே பண்பாடு இருக்கிறது, இந்த மொழிக்கு பின்னாலே வரலாறு இருக்கிறது, இந்த மொழிக்கு பின்னால் அறம் இருக்கிறது. என்ன அறம்? சமஸ்கிருத செம்மொழி தான், ஆனால் அதில் என்ன அறம்? நான்கு வர்ணம் அதில் தானே இருக்கு. பிறப்பால் நீ உயர்ந்தவன், பிறப்பால் நான் தாழ்ந்தவன், கடவுளை தொடக்கூடாது, இவன் எங்கே இருக்க வேண்டும்? அது திராவிடத்துல தமிழ்ல இல்லை. ஒன்னு சொல்லட்டுமா? மொழிக்கு இருக்கிற அடையாளம் தெரியுமா? இப்ப நம்ம எல்லாரும் சொல்லிக்கிறோமே பெருமிதம். இன்னைக்கு சொன்னாரே இந்து மதத்தின் பேரால் ஒரு அரசியல் நடக்குதுன்னு. நான் சவால் விட்டு சொல்றேன், அந்த மேடை உங்களுக்கு சொல்றேன். எல்லாரும் ஒரு ஒரு பத்தி எடுத்துக்குவோம், உறுதி எடுத்துக்குவோம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு எனக்கு எந்த மதமும் கிடையாது, தூக்கி போட்டுரு. எந்த மதமும் இல்லைன்னு தூக்கி போட்டு வாழ்ந்துருவோம். கோயிலுக்கு போறதுல எதுவும் மதம், எனக்கு மதம் வேணாம், எந்த மதமும் வேணாம். சர்ச்சுக்கு போகல, மசூதிக்கு போகல, முஸ்லீம் முஸ்லீம் அல்ல, கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் அல்ல, இந்து இந்துவா இல்லை, மதம் வேண்டாம், தூக்கி போட்டுருவோம். ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த மேடைக்கு வர்றேன். ராணி உயிரோடு இருக்கும், ராஜேஷ்குமார் உயிரோடு இருப்பார், ராமலிங்கம் உயிரோடு இருப்பார், பாரதிலங்கம் உயிரோடு இருப்பார். யாரும் செத்து போக மாட்டோம்ல, யாரும் ஊமை ஆகிட மாட்டோம்ல. ரைட், இப்போ விட்டுரு. அவர் கவுண்டரு, இவர் செட்டியார், ஒரு நாட்டு கவுண்டரு, எல்லா ஜாதி இருக்குல்ல. நான் உன்னை விட பெரியவன், என்னை விட நீ தாழ்ந்தவன், இந்த ஜாதி இருக்குல்ல. ஒரு வருஷத்துக்கு தீர்மானம் போட்டுருவோம், ஜாதி யாருக்கும் கிடையாது, கொள்வனை குடுப்பனை எதுவுமே கிடையாது. ஜாதியை ஓராண்டு காலத்துக்கு தூக்கி போட்டு விடுவோம். பெரிய ஜாதியெல்லாம் அருந்ததியர் வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம், அருந்ததியரெல்லாம் ஐயர் வீட்டுக்கு வரட்டும், தூக்கி போடுவோம் ஒரு வருஷம். திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு பார்ப்போம், எல்லாம் உயிரோடு தான் இருப்பீங்க, எல்லாம் நல்லா தான் இருப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு மொழி கிடையாது, எவனும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு வருஷம் மொழி இல்லாம இரு. மொழி இல்லாமல் பேசாமல் ஓராண்டு காலம் இரு, பைத்தியம் முடிச்சு போய் அலையெல்லாம். அப்போ மதம் இல்லாமல் வாழலாம், வாழ வேண்டும். ஜாதி இல்லாமல் வாழலாம், வாழ வேண்டும். மொழி இல்லாமல் வாழவே முடியாது, அதுதான் மொழி. அப்போ ஜாதியோ மதமோ நம் மீது வைத்த கட்டுமானங்கள், செயற்கை கட்டுமானங்கள். ஆனா மொழி இல்லாத உள்ளார்ந்த உணர்வு, அது இல்லாமல் இருக்க முடியாது. இது எல்லா மொழிக்கும் இருக்கிற சிறப்பு. ஆனால் தமிழுக்கு இருக்கிற சிறப்பு என்ன? வர்ணாசிரமத்தை சொல்லியது சமஸ்கிருதம், ஏற்றத்தாழ்வை சொன்னது சமஸ்கிருதம், அறிவியலுக்கு எதிரான கருத்தை சொன்னது சமஸ்கிருதம். எல்லாமே எனக்கு நம்ம சொன்னோம்னா கோவிச்சுக்கிறான். தீபாவளி ஏன் கொண்டாடுறான்னா அதுக்கு ஒரு கதை சொன்னா கோவிச்சுக்கிறான், நீ தானே சொல்லி வச்சிருக்க. ஆனால் அறிவியலை சொன்ன மொழி இந்த மொழி. இந்த பிரபஞ்சத்தை யாரோ படைச்சான்னு சொல்றான். நான் கடவுளுக்குள்ள போகல, இல்லைன்னா எனக்கு என்ன, நான் இந்து மதத்துக்கு விரோதின்றுவான். இந்த உலகத்தை விஷ்ணு படைத்தார், கிருஷ்ணன் படைத்தார், இயேசுநாதர் படைத்தார், அல்லாஹ் படைத்தார், ஒரே நாளில் சிருஷ்டித்தார். எல்லா மதமும் கடவுள் இந்த உலகம் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுது. ஆனால் அறிவியல் இந்த உலகம் படைக்கப்பட்டதுன்னு சொல்லவே இல்லை.
சூரியனில இருந்து நெபுலா என்ற நெருப்பு கோளம் பிரிந்து குளிர்ந்து பின் பூமியானது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால். இது அறிவியல் இன்றைக்கு சொல்லுகிறது. அப்ப இந்த பூமி எதனால் ஆனது? பஞ்சபூதங்களால் ஆனது. அதை நீ பஞ்சபூதத்தை சிவன் சொல்லு, பஞ்சபூதத்தை விஷ்ணுன்னு சொல்லு. சமஸ்கிருதம் பஞ்சபூதத்தால் இந்த உலகம் ஆனதுன்னு சொல்லல, எந்த மொழியும் சொல்லல. ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியன் சொன்னான், நிலம், தீ, நீர், வலி, விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம். டேய், இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுடா. நிலம், தீ, நீர், வலி, காற்று, விசும்பு, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை தவிர இந்த உலகத்துல ஒன்றும் கிடையாது. ஏன்? இந்த டேபிள் இருக்கு, இந்த டேபிள் என்ன புதுசா வந்துருச்சா? இந்த டேபிள் புதுசா வந்துருச்சுன்னா இதற்காக மரம் எங்கோ வெட்டப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னால ஒரு மைக் இருக்கு, இதுக்கு எங்கேயோ உத்தரப்பிரதேசத்தில் இரும்பு எடுத்திருப்பான். நாமக்கல்ல ஏழு அடுக்கு மாளிகை வந்திருக்கும், அதுக்காக செங்கல் எங்க இருந்து வந்திருக்கும். அப்ப இந்த உலகத்துல எந்த பொருளும் புதுசா வந்து இல்ல, புதுசா தோண்டி இல்ல, எடை கூடாது. இந்த உலகத்தின் எடை மாறாது என்று முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நியூட்டன் சொன்னான். The weight of the canvas is constant. நீ எங்கேயோ கட்டு, எல்ஐசி பில்டிங் கட்டு, மெட்ராஸில் இடம் கூடி போகுமா? எல்ஐசி பில்டிங் கட்டுறதுக்காக எங்கேயோ பூந்தமல்லியிலிருந்து மண் எடுத்திருப்பான். நாமக்கல்ல கலெக்டரேட் கட்டிங்கன்னு வச்சுங்க, அதுக்கு எவனோ ஒருத்தர் எடுத்திருப்பான். இவ்வளோ மெட்ரோ கட்டுறீங்களே, எங்கேயோ எடுத்திருப்பான். ஆக இந்த உலகத்தின் எடை மாறாமல் இருப்பதற்கு காரணம் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னு சொன்னா நியூட்டன் சொன்னா இது நிலம், தீ, நீர், வலி, விசும்பால் ஆனது. முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவனுக்கு நோபல் பரிசு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என் தொல்காப்பியன் சொன்னான், நிலம், தீ, நீர், வலி, விசும்பு ஐந்தோடு கலக்கம் மயக்கம் இந்த உலகம். இதுதான் தமிழ். தமிழ் அறிவியலை தாண்டி எதையும் சொன்னதில்லை, அறத்தை தாண்டி எல்லாம் சொன்னதில்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னானே. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறம்னா என்ன? அழுக்காறு பொறாம, அழுக்காறு அவா பேராசை, அழுக்காறு அவா வெகுளி கோபம், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் தப்பா சொல்லாத. இதெல்லாம் சொல்லாம இருந்தீனா அறம். அப்படி அறத்தை சொல்லி கொடுத்த மொழி இந்த மொழி. அப்ப இந்த மொழிக்கு பின்னால் அறம் இருந்தது, பண்பாடு இருந்தது, நாகரிகம் இருந்தது, வரலாறு இருந்தது. தமிழர்கள் யார், திராவிடர்கள் யார் என்பதற்கு இந்த மொழி தான் அடையாளம். இது வெறும் பரிவர்த்தனைக்காக பாஷை அல்ல. இந்த மொழிக்கு எதிராக ஆரியம் இந்தியை திணித்தது. இந்தியை திணித்தார்கள் வடவர்கள். அது காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கிற bjp யாக இருக்கலாம். ஆனால் இதற்கு பின்னால் நம் மீது திணித்தது யார்? பிராமணர்கள். அப்படி இந்தியை திணித்த நேரத்தில் தமிழ்நாடு எப்படிப்பட்ட எதிர்வு எதிர்வினையை ஆற்றியது, அந்த வரலாறு சொல்றதுக்கு தான் வீர வணக்க நாள்.
அதுக்கு தான் வீர வணக்கம். நான் இதோ சும்மா வந்தோம் போனோம், இந்த படத்தை நான் பார்த்தோம். ஆமாம், கீழப்பூர் சின்னசாமி எங்கள் ஊர், அங்கே ஊர்ந்து வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பக்தவச்சலம் முதலமைச்சர் திருச்சிக்கு வருகிறார். ட்ரெயினில் வர்றாரு, நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. பத்து மணிக்கு மலைக்கோட்டை ரயிலில் ஏறுறாரு. எந்த மாவட்டத்தில்? எங்களுடைய பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்தில் இருந்த கீழப்பலூர் சின்னசாமி என்ற இளைஞன் தான் போய் அன்னைக்கு இவ்வளோ பந்தால இல்லை முதலமைச்சருக்கு, ஒரு நாலு போலீஸ் தான் இருக்கும் அறுபத்தஞ்சில். போய் திடீர்னு காலில் விழுந்தார். போலீஸ்காரங்க தடுத்தாங்க. என்னப்பான்னு கேட்டார். இந்திய திணிக்காதீர்கள், நம்முடைய தாய்மொழியை அழிக்காதீர்கள். இந்தி வந்தால் பிறகு சாஸ்திரம் சமஸ்கிருதம் வந்துவிடும், நம்முடைய பண்பாடு அழிந்துவிடும், நம்முடைய கலாச்சாரம் அழிந்துவிடும், நாம் அழிந்து விடுவோம். தயவு செய்து நீங்களும் தமிழர்கள் தான், திணிக்காதீங்கன்னார். காலால் இடறி விட்டார்கள். அந்த மலைக்கோட்டை ரயில் காலை அதிகாலை போய் சென்னையில் இறங்கியது. முதலமைச்சருக்கு செய்தி சொன்னார்கள், உங்களை மறித்து காலிலே விழுந்த கீழப்பலூர் சின்னசாமி அதிகாலை ஐந்து மணிக்கு பெட்ரோலை ஊற்றி கொண்டு நடு ரோட்டிலே எரிந்து தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று எரிந்து விட்டான் என்ற செய்தி போச்சு. அதற்கு பின்னாலே சிவலிங்கம், அதற்கு பின்னாலே வீரப்பன், அதற்கு பின்னாலே முத்து, அதற்கு பின்னாலே மாணவன் சாரங்கபாணி. எத்தனை சாவுகள்! இதற்கெல்லாம் என்ன காரணம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ சொன்னேனே, ஜாதி இல்லாமல் இருக்கலாம், மதம் இருக்கலாம் இருக்கான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தாளமுத்து நடராஜன் நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. தாளமுத்து நடராஜன் ஒரு பில்டிங் இருக்குல்ல, அதை கடந்து செல்கிறோமே, அதுக்கு பின்னால் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? பெரிய பில்டிங் இருக்கு அண்ணா சாலையில், தாளமுத்து நடராசன் மாளிகை. யார் தாளமுத்து நடராசன்? என்னைக்காச்சும் பார்த்தோமா? நம்மகிட்ட ஒரு கெட்ட பழக்கம், எல்லீஸ் ரோடுன்னு ஒன்று இருக்குது. எல்லீஸ் ரோடுக்கு பின்னாடி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவருக்கு பின்னால் ஒரு அடையாளம் இருக்குது. நாம் வந்து என்ன பண்ணுவோம்னா, தமிழர்கள் வந்து அடையாளத்தை தூக்கி கொண்டு அதற்கு பின்னால் இருக்கிற அர்த்தத்தை மறந்து விடுவார்கள். சிலுவை போடுவான், இயேசுனார் விட்டுருவான். தொப்பி போடுவான், அல்லாஹ் விட்டுருவான். பட்டை போடுவான், கடவுளை விட்டுருவான். அடையாளங்கள் அவனுக்கு முக்கியமே தவிர அந்த அடையாளங்களுக்கு பின்னால் இருக்கிற தத்துவம் அல்ல, அர்த்தம் அல்ல அவனுக்கு முக்கியம். யார் தாளமுத்து நடராசன்? தாளமுத்து ஒரு ஆதிதிராவிட சமுதாயத்தை சேர்ந்தவன், பெரியாருடைய தொண்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இதே டிசம்பர் மாதம் இந்தி ஒழிகள் போராட்டம் நடத்துகிறான், தெருவுக்கு வருகிறான், போராடுகிறான். இந்திய எதிர்ப்பு போராட்டம், ராஜாஜி எதிர்த்து அந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடுகிறான். கட்டாய இந்தி, எல்லா பிள்ளைங்களும் இந்தி படிக்கணும்னு கொண்டு வராங்க சட்டம், அதை எதிர்த்து போராடுகிறான். ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவன் தாளமுத்து. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நடராஜன். ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போறாங்க, இறந்து போறாங்க. ஒருவர் முதல்ல இறந்து போறார் தாளமுத்து, அப்புறம் நடராஜன். இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு சமுதாயம், ஒருவர் நாடார், ஒருத்தர் ஆதி திராவிடர். உங்களுக்கு தெரியுமா ஜாதி இந்த இடத்துலலாம் இருக்கு? எல்லாம் வந்துட்டோம், இந்த மேடையில் எல்லாரும் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாம் கை கொடுக்குறோம், தீண்டாம அன்னைக்கு இல்லை.
ஆனா செத்தா பணத்தை கொண்டு போய் எங்க புதைக்கிறது? எங்க புதைக்கிறோம்? மாத்தி ஒரு பணத்தை புதைச்சானா வெட்டு விழுதா இல்லையா? சாதி எங்கே இருக்கிறது? ஹோட்டல்ல கூட இப்ப இல்லை, எல்லாம் கலந்துக்கிறான். நரிக்குறவரும் சாப்பிடலாம், அருந்ததியரும் சாப்பிடலாம், நம்மளும் சாப்பிடலாம். ஒரே தட்டு தான் கழிவு வந்துடுது. யாரும் கோச்சிக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் ரெட்டை டம்ளர், இன்னைக்கு ஒரே டம்ளர் எல்லாம் குடிக்கிறோம். ஆனால் செத்து போன பணத்தை நான் சாவர வரைக்கும் ராஜா நல்லா இருக்காரா, செத்து போயிட்டா பாடி எப்போ எடுப்பாங்க? நேற்று வரைக்கும் ராஜா அண்ணன் அமைச்சர்னா நல்லவர்னா வல்லவர்னா செத்து போயிட்டாரு. ஆமாங்க செத்து போயிட்டாரு, பாடி எப்போ எடுக்கிறாங்க? அப்ப எவ்வளவு பெரிய ஆளு இறந்து விட்டால் பாடி எப்ப எடுக்குன்னு கேட்கல. அதுக்கு பிறகு என்ன ஜாதி மயிருக்கு அதை கொண்டு போய் புதைக்கணும் பாரு. ஒரு நா ஒரு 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 நாடார் புதைக்க வேண்டிய இடத்துல ஆயுதோட புதைக்க முடியுமா? இப்பயே புதைக்க முடியாதே. இப்பயே தனி சுடுகாடு. எந்த இயக்கத்தில் இருக்கிறோம்? எந்த உலகத்தில் இருக்கோம்? கம்ப்யூட்டர் உன் கையில் வந்துருச்சு, செல்போன் உன் கையில் வந்துருச்சு. ஜப்பானின் தலைநகர் யாருன்னு கேட்டாக்கா ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் தேடணும் புத்தகத்தில். இன்னைக்கு ஜப்பான் தலைநகர் யாருன்னு அடிச்சா ரெண்டு நிமிஷம் சொல்லிவிடுவான், டோக்கியோன்றுவான். எல்லாம் உங்க உள்ளங்கையில் வந்து விட்டது. உலக அறிவியல் உன் உள்ளங்கையில் வந்து விட்டது. ஆனால் இவ்வளவு தகவல் தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகு லண்டனில் இருக்கிற என் பம்பு என்ன என்னோட பொண்ணோட தினமும் போட்டோவில் பேசுறேன், போனில் பேசுறேன், வீடியோ காலில் பேசுறேன். முடியுமா? நான் ஆறாவது படிக்கும்போது ஒரு லெட்ரு வரும், எண்ணெய் தேய்ச்சி கூலி அஞ்சு ரூபா பணம் அனுப்பியிருக்கேன் பத்திரமாருன்னு வரும். எப்போ ஆறாவதுல படிக்கும்போது எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் இளங்கோ அஞ்சு ரூபா வரும் ஹாஸ்டலுக்கு. கீழே வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கவும் நன்றாக படிக்கவும் மணி ஆர்டரில். அப்புறம் அதுக்கு அடுத்து ஒரு மாதம் கழிச்சு தான் வரும். இடையில யார் செத்தா, தாத்தா இருந்தாரா போனாரா, யாரை மாடு முட்டுச்சு, யார் கால் விழுந்தா, தெருவில் எவன் செத்தான், ஊரில் எவன் செத்தான், ஒன்றும் தெரியாது. அப்புறம் திரும்ப போனால் தான் பெரியப்பா முன்னாடியே போயிட்டாரு, பக்கத்து வீட்டில் போயிட்டாரு. தகவல் தொழில்நுட்பம் ஆமை வேகத்தில் கூட இல்லை இருந்த காலம். அங்கேருந்து நீங்கள் வந்துட்டோமே. நான் பெரம்பலூரில் போகிறதுல நூறு தடவை ஃபோன் பண்ணிட்டார். யாரு? ராஜேஷ்குமார். மைக்கு தான் இல்லை, ஓவர் ஓவர் நாமக்கல் ஓவர் வந்துட்டோம், ஓவர் தாப்பேட்டை ஓவர் வந்துருச்சு இல்லை. இவ்வளவு தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகும் இன்னும் பிரேதத்தை மாற்றி குறைக்க முடியுதா? எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் தாளமுத்து ஆதி திராவிடர், நடராஜன் நாடார் ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. அன்னைக்கு முத்தையா செட்டியார் மிகப்பெரிய பணக்காரர், கார் வச்சிருந்த ஒரு ஒருத்தர் தான். இன்னைக்கு எல்லாத்துக்கும் கார் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல கார் வச்சிருக்கோம் யார்? ஒரே ஒரு ஆள் தான், முத்தையா செட்டியார், செட்டிநாட்டு அரசர். ஒரு ஆதி திராவிடன் இறந்து விட்டான். இன்னைக்கு கூட பணத்தை தூக்கி தொட மாட்டோம். தன்னுடைய சொந்த காரில் ஒரு ஆதி திராவிடனை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இறந்து போன ஒருவனை அவருடைய கார்ல தூக்கிட்டு போய் புதைச்சார் அவரு. அடுத்து ஒரு ஆறு மாசம் நடராஜ் இறந்து போனார்.
அவரை தன் தோளிலே தூக்கி கொண்டு போய் ஆயிரம் பேர் தாளமுத்து எங்க புதைச்சாங்களோ அதுக்கு பக்கத்திலே நடராஜனையும் புதைச்சிருக்காங்க. அப்போ தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால், எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சாதி பார்க்காமல் தமிழ் ஒரு நாடாரையும் ஒரு ஆதி திராவிடையும் பக்கத்தில் பக்கத்தில் வைத்து தமிழ் வாழ்க என்று சொன்ன இயக்கம் இந்த இயக்கம். அதுதான் மொழி. அப்ப மதம் ஒன்றை பிரிக்கும், மொழி ஒன்றை சேர்க்கும். அதனால தான் சொன்ன மதம் இல்லாமல் வாழலாம், சாதி இல்லாமல் வாழலாம், மொழி இல்லாமல் வாழ முடியாது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தொடங்கிய இந்த போராட்டம் உச்சக்கட்டத்துக்கு போனது. அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டுல ஒண்ணு, அதற்கு பிறகு ஐம்பத்தி ரெண்டுல ஒண்ணு. இதையெல்லாம் சொல்லுவதற்கு நேரம் இல்லை, வரலாற்றை நீங்கள் படியுங்கள். அப்புறம் ஐம்பத்தி ஒன்பதுல தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பத், ஈவேகி சம்பத், அவருக்கு ஜவஹர்லால் நேரு ஒரு கடிதம் எழுதினார். நம்ம போராட்டத்தெல்லாம் பார்த்துட்டு எழுதினார். என்ன எழுதினார்? தமிழ்நாட்டில் உறுதியளிக்கிறேன். யாருக்கு? சம்பத்துக்கு எழுதுறார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பத்துக்கு, ஈவேகி சம்பத்துக்கு இந்தியாவினுடைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதுகிறார். தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற போராட்டத்தை நான் பார்க்கிறேன், தேவையில்லை, இனிமேல் நீங்கள் விரும்புகிற வரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம், ஆங்கிலமே தொடரும். இன்னைக்கு நீங்க நல்லா நினைச்சு பார்க்கணும். ராஜா மந்திரியா இருந்தேன். இப்போ சொன்னாங்களே டெலிஃபோன் எல்லாம் கொண்டு வந்தேன்னு. டிஆர் பாலு ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு ரோடு போட்டார், நான் கொண்டு வந்தேன். எத்தனையோ திட்டங்கள் அண்ணன் முரசொலி மாறன் இந்தியாவை மட்டும் இல்லை உலகத்தையே காப்பாற்றினார். உலகத்தில் வர்த்தக மையம் இருக்குல்ல, வேர்ல்டு ட்ரேட் யூனியன் ஆர்கனைசேஷன். அந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல நல்லா கவனிங்க, துபாயிலேயோ அபுதாபிலேயோ ஏதாவது விளையுமா? கொத்தமல்லி உண்டா? மஞ்சள் உண்டா? கீரை உண்டா? கிடையாது. பிரேசில்னு ஒரு நாடு இருக்கு, காட்டை தவிர ஒன்றும் கிடையாது. டென்மார்க்னு ஒரு நாடு இருக்கு, பசுமாடு பால் தோல் ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த உலகத்தில் ஒரு இடத்துல நெல் இருக்கு, இன்னொரு இடத்துல ஒண்ணுமே இல்லை. ஒரு இடத்துல பால் இருக்கு, இன்னொரு இடத்துல அது இல்லை. அப்ப இந்த பூமி பந்தில் உலகத்தில் எல்லா பொருளும் எல்லா இடத்துலையும் கிடைக்க மாட்டேங்குது. இதற்காக தான் உலக வர்த்தக மையம் வந்து மானுட சமுதாயத்திற்கு எல்லா பொருளும் போகணும். நாமக்கல்ல மஞ்சள் விளைஞ்சாவோ மிளகா விளைஞ்சாவோ அல்லது சோளம் விளைஞ்சாவோ அது ஐரோப்பாவில் இருக்கிற ஊருக்கு போகணும். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய உரிமையை விட்டு கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக வளரும் நாடுகள் வளர்ந்த நாடுகள் ரெண்டா பிரிச்சான். அமெரிக்கா வளர்ந்த நாடு, ரஷ்யா வளர்ந்த நாடு, ஆஸ்திரேலியா வளர்ந்த நாடு. ஆனா இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம் நம்மளாம் ஏழை நாடு. அப்போ நம்ம நாட்டில் இருக்கிற பொருளை எடுத்து அவன் சுரண்டி விடக்கூடாது என்பதற்காக டபிள்யூ தோஹா ஒப்பந்தத்திலே ஒரு ஒப்பந்தம் வந்தபோது எந்த நாடுகளும் என்ன செய்தது திகைத்து திகைத்து நின்ற போது வளர்ந்த நாடுகளின் சார்பில் அந்த ஒப்பந்தத்தில் எங்களுடைய உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும், எங்கள் உத்தரவு இல்லாமல் எங்கள் மஞ்சளை, எங்கள் வெள்ளத்தை, எங்கள் எல்லை, எங்கள் நெல்லை, எங்கள் மணியை, எங்கள் குப்பை மேனியை எவனும் எடுக்கக்கூடாது என்ற உத்தரவாதத்தை கொண்டு வந்து எழுத்திலே கொண்டு வந்து உலக நாடுகளை காப்பாற்றியவர் முரசொலி மாறன்.
அப்ப கீழே இருந்து உலகம் வரைக்கும் திராவிட முன்னேற்றம் இவ்வளவு பணிகளை ஆற்றியிருக்கிறது.